ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, அக்டோபர் மாதம் 2ஆம் தேதிக்குள்ள ஒரு சில முக்கியமான கிரக மாற்றத்தின் காரணமாக ஏற்படக்கூடிய மாற்றங்களானது கடகராசினியர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான தாக்கங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு அப்படிங்கிறத பத்தியும், மேலும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்றத பற்றியும் தான் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு சில மாதங்களாகவே உங்களுடைய ராசிக்கு 2வது இடத்துல அமர்ந்திருந்த சூரிய பகவான் உங்களை ரொம்ப ரொம்ப டென்ஷனாகவே வந்து வச்சிட்டு இருந்திருப்பாரு. அதாவது ரொம்ப கடுகடுன்னு வந்து இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சூரியன் பெயர்ச்சியாகி 3வது இடத்துக்கு வந்து போயிடுவார். இதனால் உங்களுடைய பேச்சில் இனிமையை வந்து நீங்கள் கடைப்பிடிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. உங்களுடைய கோப தாபங்கள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிச்சிடும். குடும்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி, சந்தோஷம் இதெல்லாமே வந்து அதிகரிக்கும். எல்லா விதத்துலேயுமே உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தான் வந்து நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதிக்குள்ளேயே நிறைய மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். மனசுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இனிமையாக தான் இருக்கும். அதாவது இது வரைக்குமே உங்களுடைய மனசுக்குள்ள நிறைய தயக்கங்கள் இருந்திருக்கும், தடுமாற்றங்கள் இருந்திருக்கும், பயம் இருந்திருக்கும். முக்கியமாக ஒரு சில முடிவுகளை வந்து எடுக்க முடியாத சூழ்நிலைகள்லாம் இருக்கும். இந்த மாதிரியான குழப்பமான ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே வந்து நீங்க போகுது. ஸோ நல்ல ஒரு முடிவுகளை எடுக்க ஆரம்பிச்சிடுவீங்க. பிள்ளைங்களால் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பாதிப்புகள், பிரச்சனைகள் எல்லாமே வந்து நீங்க ஆரம்பிச்சிடும். சூரியன் வேற ரொம்ப ரொம்ப பலமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றிகரமாக வந்து முடிவடையும். வாக்குவாதங்களை மட்டும் தவிர்த்துக்கோங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வீடு கட்டணும் அப்படின்றது அவங்களுடைய கனவு, லட்சியமாகவே இருக்கும். சொந்தமாக ஒரு வீடு கட்டுறது அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. அது அவ்வளவு எளிமையாக வந்து செய்து முடிக்கக்கூடிய விஷயமும் இல்லை. அப்படிப்பட்ட இந்த ஒரு நேரம் உங்களுக்கு வீடு வாங்குறதுக்கோ அல்லது கட்டுறதுக்கோ தேவையான அரசாங்க லோன் வசதிகள் எல்லாம் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த டைமில் வந்து அப்ளை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு திடீர் பணவரவானது இருக்குது. காரணம் பார்த்தீங்கன்னா புதன் ரொம்ப ரொம்ப சாதகமாக உங்களுக்கு வந்து அமர்ந்திருக்கிறாரு. இந்த புதனுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும். பழைய நண்பர்கள், உறவினர்கள் இவங்க எல்லாருமே உங்களை இப்போ தேடி வந்து பேசுவாங்க. ஸோ இது வரைக்கும் உங்களை பார்த்தாலே ஒதுங்கி போயிருந்திருப்பாங்க. பலவேறு விதமான கஷ்டங்களை கொடுத்துருப்பாங்க. மனசுக்கு வந்து நிறைய சங்கடங்களை வந்து உண்டு பண்ணியிருப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்களா உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக சுக்கிரன் இருக்கிறாரு. ஸோ சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா குரு பகவானை போல ரொம்ப ரொம்ப சுபமான ஒரு கிரகம். சுக்கிரன் வந்து அதிர்ஷ்டத்தினுடைய ஒரு அடையாளம் அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட சுக்கிரன் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறதுனால திடீர் பணவரவுகள்லாம் இருக்குது. சுக்கிர தசை நடக்கும்பொழுதெல்லாம் பாருங்கள், ரொம்ப ரொம்ப கோடீஸ்வரங்களாக வந்து ஆயிடுவாங்க. குப்பையில் கிடக்கக்கூடியவங்க கூட கோபுரத்துக்கு வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு அமைப்பு தான் இந்த சுக்கிர தசை வந்து கொடுக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக, அதாவது பழைய இடத்த ஏதாவது கொடுத்துட்டு புதுசாக நீங்கள் இடம் வாங்குறதுக்கான அமைப்பு இருக்குது. வியாபாரம் இந்த மாதம் முழுக்க முழுக்க உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் கவலைப்படாதீங்க. அதன் மூலமாக நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து சிறப்பாக செய்வீங்க. அமோகமாக வந்து நடக்கும் உங்கள் வியாபாரம். புதுசாக நிறைய சரக்குகள் வாங்கி நீங்கள் செய்யலாம், மகிழ்ச்சி அடையலாம். புதிய வாடிக்கையாளர்கள்லாம் உங்களுக்கு கிடைப்பாங்க. சொல்லப்போனால் கடகராசி நேயர்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்துட்டு இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே இனி ஒன்று ஒன்றா வந்து தீர ஆரம்பிக்க போகுதுங்க. அதாவது சின்ன சின்ன பதவி உயர்வு, சலுகைகள் இதெல்லாம் வந்து கிடைக்கும். அதெல்லாம் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். ரெண்டாவது இடத்துல கேது இருக்கிறதுனால எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் கண்டிப்பாக நிதானத்தை வந்து கடைபிடிச்சிக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா, முன் கோபத்தை வந்து நீங்கள் தவிர்த்துக்கோங்க. இந்த டைமில் அடிக்கடி உங்களுக்கு கோபம் வர மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். ஆனால் அதுக்காக நீங்கள் கோபப்படக்கூடாது. ஒன்பதாவது வீட்டில் சனி பகவான் வேற இருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக கடகராசிக்காரங்க எல்லாருமே உங்கள் அப்பாவை நல்லபடியாக பார்த்துக்கோங்க. ஏன்னா அப்பாவோடைய ஆரோக்கியத்துக்கு மிகப்பெரிய பாதிப்புகளானது இருக்குது. அவங்கள வந்து நல்லபடியாக நீங்கள் பார்த்துக்கணும். பணத்துக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. எந்த ஒரு பணம்னாலும் உங்கள் கைக்கு வந்துடும். வர வேண்டிய பாக்கிகள் இருக்குனாலும் கைக்கு வந்துடும். பணம் பார்த்தீங்கன்னா அது எங்கேருந்து வருது அப்படின்னே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு பணம் கண்டிப்பாக வரும். மேலும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஏதாவது ஒரு சில டாக்குமெண்ட்டுகளை வச்சுருக்கீங்க, ஆர்டர்கள் வச்சுருக்கீங்க, மெமோக்கள் வரணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் இந்த டைமில் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பதாவது இடத்துல சனி பகவான் வக்ரமாக வேறு அமர்ந்திருக்காரு. அதனால் அடிக்கடி உடல்நல பாதிப்புகளும் ஏற்படும். அதனால் ஆரோக்கியத்தில் வந்து கவனம் எடுத்துக்கோங்க. கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கால் முட்டி, கால் இது மாதிரியான பாதிப்புகள் தான் அதிகமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்திலும் நல்ல கவனம் வந்து எடுத்துக்கணும். கண், பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு இந்த டைமில் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு மறைமுகமான ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகள் இந்த டைமில் நீங்கள் சமாளிக்கிற மாதிரி இருக்கும். மூணாம் இடம் அப்படிங்கிறது உபஜயஸ்தானம் அப்படின்றதுனால கழுத்து, எலும்பு இது போன்ற இடங்கள்லையும் பாதிப்புகள் ஏற்படலாம். ஸோ ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு பெயர் கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் வந்து கவனம் எடுத்துக்கோங்க. பணம் வந்து வரதான் செய்யும், பணத்துக்கெலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனாலுமே ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பணம் நம்ம எப்போ வேணால் சம்பாரிச்சிடலாம். ஆனால் ஆரோக்கியம் போயிடுச்சு அப்படின்னா அதை மீட்டெடுக்கிறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ கடகராசிக்காரங்க அந்த விஷயத்தில் எந்த விதமான காம்ப்ரமைஸுமே பண்ணிக்காதீங்க. உங்களை நீங்கள் தான் வந்து நல்லபடியாக பார்த்துக்க முடியும். உங்களை தாண்டி ஒருத்தங்க உங்களை பார்த்துக்க முடியுமா அப்படின்னா அது மிகப்பெரிய கேள்விக்குறி தான். அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் நல்லபடியாக வந்து பராமரிச்சுக்கோங்க. சரியான உணவுகள் சாப்பிட்றது, சரியான ஓய்வு எடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயத்துலலாம் எந்த விதமான கெட்ட பழக்கங்களையும் இந்த டைமில் வந்து அதிகப்படுத்திக்காதீங்க. ஒரு வேளை ஏற்கனவே உங்களுக்கு இருக்குன்னா கூட முடிஞ்ச அளவுக்கு அதை குறைக்கிறதுக்கு பாருங்கள்.
தேவையில்லாத நேரங்களில் நேரம் சரியில்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ வந்து உங்களுக்கு ஆரோக்கியத்தில் தான் பிரச்சனை இருக்குது அப்படிங்கும் பொழுது அதில் தான் நீங்கள் முழுக்க முழுக்க கவனத்தை வந்து கொடுக்கணும். ஏன்னா எல்லாமே உங்களுக்கு நல்லா தான் இருக்குது, ஆட்டோமேட்டிக்காக எல்லா விஷயங்களும் சிறப்பாக தான் இருக்குது. ஆனால் ஆரோக்கியம் தான் உங்களுக்கு அடிக்கடி வந்து பாதிப்படையும். உங்களுக்கும் சரி உங்களுடைய அப்பாவுக்கும் சரி கொஞ்சம் கூட வந்து நல்லா இல்லை. அதனால் ஆரோக்கியத்தை நல்லா பார்த்துக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் சொத்துக்களால் பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் இருக்குது, தாத்தா பாட்டியோட சொத்துலாம் இருக்குது, அண்ணன் தம்பி மூலமாக இன்னும் பிரிக்காமல் பிரச்சனையோடு இருக்குது அப்படின்னா அது தொடர்பாக இன்னும் பிரச்சனைகள் அதிகமாக தான் இருக்கும். உட்காந்து பேசினா கூட இந்த பிரச்சனைகள்லாம் தீரவே தீராது. அந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்குது. நீங்கள் வந்து இந்த டைம்லலாம் எப்படி இருக்கணும்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். அவ்வளவு எளிமையாக இந்த விஷயத்தை உங்களால் முடிக்கவும் முடியாது. அவ்வளோ சீக்கிரமாக சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயமும் கிடையாது இது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாகவே இருங்க. உங்களுடைய மனசு பார்த்தீங்கன்னா ஒரு விதமான சஞ்சலத்தோடையே இருக்கும். என்ன பண்ணாலும் முடிக்க முடியலையே அப்படின்ற ஒரு நிலையெல்லாம் இருக்கும். இழுபறியாகவே தான் இருக்கும். அதெல்லாம் கால நேரம் கூடி வரும் பொழுது மட்டும்தான் வந்து நடக்கும். அது வரைக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். மறைமுகமாக தான் உங்களுக்கு குரு வேற இருக்கிறாரு. ஸோ அதனால் உடல் ஆரோக்கியத்தை சார்ந்த விஷயங்களில் அஜீரண கோளாறுகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ரொம்பவே கவனமாக இருங்க. ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். ஆனால் எப்போதுமே கடகராசி நேயர்களுக்கு ஒன்று சொல்கிறது என்னென்னா, ரகசியத்தை வந்து ரகசியமாகவே வந்து பாதுகாத்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. சொல்லப்போனால் எந்த அளவுக்கு நீங்கள் ரகசியத்தை ரகசியமாக வச்சுக்கிறீங்களோ, இப்போ 100க்கு 100% வெற்றி வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த சீக்கிரட்டை நீங்கள் வெளியில் சொல்லாதீங்க. வெளியில் ஒருவேளை நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா கட்டாயமாக அது நடக்கவே நடக்காது. கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ரகசியங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஏதாவது நல்லது செய்ய போய் அதனால் ஒரு பிரச்சனை தான் அந்த இடத்துல உருவாகுமே தவிர அங்கே எந்த விதமான விஷயமும் சரியாக நடக்க போகிறது கிடையாது. வழினா போய் நீங்கள் மாட்டிக்க தான் வந்து செய்வீங்க. நீங்களாக போய் சிக்கிக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் யாருக்கும் நல்லது செய்யணும், உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் முன்னாடி முந்திட்டு போகாதீங்க. யாருக்கு உதவி செய்ய போனாலுமே அதில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், விழிப்போடு இருக்கணும். ஏன்னா ஒரு விஷயத்தை நீங்கள் அதை நல்ல நோக்கத்தோடு வந்து செய்திருக்கலாம். ஆனால் அது மற்றவர்களுடைய பார்வைக்கு ரொம்ப ரொம்ப தவறாகத்தான் போய் தெரியுமே தவிர நீங்கள் செய்யக்கூடிய நல்லது தெரியவே தெரியாது. சொல்லப்போனால் அந்த விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா யாருமே உங்களை வந்து பொருட்படுத்திக்கவும் மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கவலையை தான் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதிலே இந்த நேரத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள்கிட்ட பேசி பொய் சொல்லி உங்களுடைய மனசை மாற்றி உங்ககிட்ட இருந்து பணத்தை வந்து வாங்கிடுவாங்க. அதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ பணம் பல வழிகள்லேருந்து வந்தாலுமே கூட அதை சேமிப்பு அப்படின்றத கொண்டு வரத்துக்கு ரொம்ப ரொம்ப நம்ம கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. நீங்களும் அதே மாதிரி தான் அசால்ட்டாக இருந்துடாதீங்க. ஏன்னா இந்த டைமில் உங்களை வந்து மாற்றிடுவாங்க. ஒருவேளை நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா யாருக்கு கொடுக்குறீங்க அப்படின்றத நல்லா யோசிச்சுட்டு கொடுங்க. உங்களுக்கு நம்பிக்கையானவர்களாக இருக்காங்களா அப்படின்றத பாருங்கள். இல்லை முன்பின் தெரியாதவங்க பழக்கம்தான் கேட்குறாங்க அப்படின்றதுக்காக நீங்கள் கொடுத்து வழியை போய் மாட்டிக்காதீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த டைமில் உங்களுக்கு நடக்க இருக்குது. அதனால் கடகராசினியர்களாகிய நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் தெளிவாக இருங்க. நல்ல முடிவுகள் எடுக்கிறதுக்கு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஒதுங்கியே இருக்கிறது நல்லது தான். ஏன்னா பல பிரச்சனைகள் உங்களை தேடி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு எல்லா வகையிலையுமே நல்லது நடக்கிறதுக்கு உங்களுடைய குலதெய்வத்தை தொடர்ந்து வழிபாடுகள் செய்யுங்க. கடகராசி நேயர்களுடைய குலதெய்வம் என்ன அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
மேலும் பார்த்தீங்கன்னா இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பதிவில் கடகராசினியர்களாகிய நீங்கள் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் இனிமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் நம்மளுடைய சேனலில் தினம்தோறும் நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். ஸோ அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலோட இணைந்திருங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் மிஸ் பண்ணாமல் செய்து பயன்பெறுங்க. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.